Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை தொடர முயற்சி செய்யுங்கள். எந்த இடத்துலையும் முடிக்க முயற்சி செய்யாதுங்க. பிரச்சனை இல்லாத வாழ்வு என்றைக்குமே கிடையாது. பிரச்சனைகளுக்கு தீர்வுடன் தான் அந்த பிரச்சனைகளை நம்ம நோக்கி வரும். தீர்வு கூட தேடி போகணுமே தவிர நம்ம வாழ்வை முடிக்க நம்ம தேடி போகக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கான தீர்வுகள் விரைவில் உண்டுன்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை தொடருங்க. இன்னைக்கான நிகழ்வு ஒரு மாடல் அழகி அவங்க தன்னுடைய வாழ்க்கையை முடித்ததற்கான காரணம் என்ன, அவங்க ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்க்கலாம். யார் அந்த மாடல் அழகி, எதற்காக இந்த ஒரு முடிவு எடுத்தாங்கன்னு நிகழ்ச்சிக்குள்ளே வந்து பாருங்க. வாங்க மக்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அவங்களுடைய ஆத்மாவை தொடர்பு கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவரால் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை. யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல. அவங்களுக்கு என்ன நடந்தது நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சான் ரேசல் சங்கர பிரியா அப்படிங்கிற ஒரு மாடல் அழகியோட இறப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோம். அவங்க எதற்காக இருந்தாங்க, எதற்காக இந்த முடிவு, எப்படி ஒரு விஷயம் சாத்தியம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதிக்கும் நிகழ்வு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். சான் ரேசல் சங்கரப்பிரியா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் சான் ரேசல் சங்கரப்பிரியா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? சான்ரேசல் சங்கரப்பிரியா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? 23 வயதே ஆன நீங்கள் எதற்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? 23 வயதே ஆன நீங்கள் இந்த முடிவு எடுக்க காரணம் என்ன? வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. மனிதனாக பிறந்த நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பிறருடைய சொற்களாலும் சரி, நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்காகவும் சரி, நம்மளுடைய மன அழுத்தமும் நம்மளுடைய கஷ்டமும் அதிகரித்து தான் இருக்குது. அதிலிருந்து மீண்டு வரணுமே தவிர எதற்காக இந்த ஒரு முடிவு, இந்த முடிவு தவறு அப்படிங்கிறது உங்களால் உணர முடியலையா?
இந்த முடிவுக்கு முழுமையான காரணம் என்ன? இந்த முடிவுக்கு முழுமையான காரணம் என்ன? இந்த முடிவிற்கான காரணத்தை விரிவாக சொல்ல முடியுமா? நீங்கள் ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா உங்கள் குடும்பத்தாருக்கு? உங்கள் குடும்பத்தாருக்கு ஏதாவது தகவல் பரிமாறணும்னு ஆசைப்படுறீங்களா? ஏதாவது விஷயம் உங்களுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது தகவல் இருக்கா? ஏதாவது விஷயங்கள் பரிமாறணும்னு ஆசைப்படுறீங்களா? சங்கரப்பிரியா. உங்களுடைய இறப்பு துர்மரணம். துர்மரண ஆத்மா கண்டிப்பாக உக்கிரமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்கும். நீங்களும் அப்படி தான் இருக்கீங்களா? உக்கிரமாகவும் ஆக்ரோஷமாக தான் இருக்கீங்களா?
எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்களா? உங்களுடைய ஆத்மா உணர்ந்ததா? எந்த ஒரு விஷயத்திற்கும் இது தீர்வல்ல அப்படிங்கிறத உங்களுடைய ஆத்மா உணர்ந்ததா? நீங்கள் தேடி சென்ற அந்த நிம்மதி உங்களுக்கு ஆத்ம உலகத்தில் கிடைத்ததா? உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் யார்? உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் யார்? உங்களுடைய இறப்பை பற்றி தெளிவாக நீங்கள் சொல்லணும். உங்களுடைய இறப்புக்கு முழுமையான காரணம் யார்? என்ன நடந்தது? உண்மையிலே இந்த முடிவு நீங்களாக தான் எடுத்தீங்களா? இந்த முடிவு எடுப்பதற்கு முழுமை காரணம் நீங்கள் தானா? நீங்கள் இறந்ததுக்கு அப்புறம் உங்களை அழைத்து செல்ல யாராவது தூதர்கள் வந்தாங்களா? ஆத்மா உங்கள் இறப்புக்கு பின்பு உங்கள் ஆத்மாவை அழைத்து செல்ல தூதர்கள் இல்லை உங்கள் முன்னோர்கள் யாராவது வந்தாங்களா?
தன் உயிரை தானே மாய்ப்பதும் பாவ செயல்தான். அந்த பாவ செயலை செய்ததற்காக ஆத்மோலகத்தில் உங்களுக்கு பாவக்கணக்கு நிர்ணயிக்கப்பட்டதா? நீங்கள் செய்த இந்த ஒரு முடிவிற்கான பாவக்கணக்கு கண்டிப்பாக உண்டா ஆத்மோலகில்? உங்களை மாதிரி முடிவெடுத்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆத்மோலகத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன? அதிகபட்ச தண்டனை என்ன? உங்களால் விவரிக்க முடியுமா? அதிகபட்ச தண்டனை என்ன? உங்கள் ஆத்மா யாரையாவது பழி வாங்குமா? உங்களுடைய ஆத்மா யாரையாவது பழி வாங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கா? உங்களுடைய ஆத்மா பழி வாங்கக்கூடிய நிலையில் இருக்கா? ஆத்மோலகத்தில் நீங்கள் பார்த்து வியந்த விஷயம் எது? ஆத்மோலகில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது? இந்த இரண்டையும் நீங்கள் பகிர்ந்துக்க முடியுமா? சங்கரப்பிரியா, நீங்கள் இது ரெண்டையும் பகிர்ந்துக்க முடியுமா? சான் ரிசேல்.
காத்து கொண்டிருக்கிறோம் உங்கள் குரல் ஒலிப்பதற்காக. நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியுமா? நல்ல விஷயம், நல்ல விஷயம் எது, கெட்ட விஷயம் எது, பகிர்ந்து கொள்ள முடியுமா? ஆத்ம உலகில் இச்சாதாரி நாகம், கழுகு போன்ற விஷயங்கள் இருப்பது உண்மையா, சாத்தியமா? அதை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பது உண்மையா, சாத்தியமா? அதை நீங்கள் பார்த்தீங்களா? அந்த கழுகு எப்படி இருக்கு? அந்த கழுகுடைய நன்றி, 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 நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். விடை தாருங்கள். விடைபெறுகிறோம். விடை தாருங்கள். விடைபெறுகிறோம். நன்றி, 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 நன்றி. நேயர்களே, இந்த ஒரு வீடியோவுடைய பார்ட் 2 வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான பதில்களும் அதற்குண்டான வீடியோவும் விரைவில் வரும்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடிச்சுக்கலாம். இது யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காக, நினைவுக்காக, நினைவுக்காகன்னு சொல்லி அவங்களுடைய நினைவு என்றும் வாழட்டும், வென்று வாழட்டும், நின்று வாழட்டும். அவங்க செய்த சாதனைகள், அவங்களுடைய விடாமுயற்சி, அவங்களுடைய தன்னம்பிக்கை, அவங்களுடைய உழைப்பு எதுவுமே வீண் போகக்கூடாது. கண்டிப்பாக அவங்க பட்ட கஷ்டத்திற்கு மறுபிறவி எடுத்து அதற்குண்டான ஒரு வழிமுறைகளுடன் அவங்க ஜெயித்து காட்டணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். பட்ட கஷ்டம் வீண் போகக்கூடாது அப்படிங்கிறதுல நாமும் கடவுளை வேண்டி பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.